நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க வெளிநாட்டிலேயோ அல்லது தூரத்தில் இருந்தவங்களை பார்க்க வராங்க அப்படின்னா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். நாங்கள் அவங்க வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முதலோ அல்லது 2 மாதத்துக்கு முதலோ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், அவங்கள எப்படியெல்லாம் வரவேற்கணும் அப்படின்ட்டு. அவங்க சும்மா வரல, எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொண்டு வராங்க. அது ஒரு பொருளாவோ இல்லாட்டி 5 10 லட்சம் அப்படி கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம எப்படி வரவேற்போம்? அது மாதிரி இல்லை அதை விட அதிகமான நன்மைகளை கொண்டு வரது தான் இந்த ரமழான். இந்த ரமலானை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அள்ளித்தரப்போகுது. நன்மைகளாக இருக்கட்டும், நன்மைகளை அள்ளித்தரப்போகுது. தீமைகளாக இருக்கட்டும், நம்மகிட்ட தீமைகளை அள்ளி அறிய போகுது. ஸோ இந்த ரமலானை வந்து நாங்கள் ஒரு கெஸ்ட்டை எப்படி வரவேற்கிறதுக்கு ரெடி ஆக போகிறோமோ அப்படி ரெடி ஆகணும். நாங்கள் இப்போ நாங்கள் இருக்கிறது ஷஹபானுடைய மாதத்தில், இன்னும் சொற்ப காலம் தான் இருக்குது நாங்கள் ரமலானை ரீச் பண்ணதுக்கு. ஸோ நீங்களும் தான் நானும் தான் அல்லாஹ்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு துவா என்னன்னு சொன்னால், இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துடு அப்படின்ட்டு. ஏன்னு சொன்னால், போன வருடம் ரமலானில் எங்களோட இருந்தவங்க இந்த வருடம் எங்களோட இல்லை. நாங்களும் இந்த ரமழான் ரீச் பண்ணுவோமான்னு கூட தெரியலை. ஸோ வரப்போகிற ரமலானை நாங்கள் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம், எவ்வளோ குர்ஆன் ரீட் பண்ண போகிறோம், எவ்வளோ நாங்கள் நன்மைகளை செய்ய போகிறோம், எந்தெந்த வழியில் ஈடுபடுத்த போகிறோம், இவ்வளோ நாள் நாங்கள் வேஸ்ட் பண்ண நேரத்தை இனி எப்படி செலவழிக்க போகிறோம்னு சொல்லி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம்.